captain vijayakanth சாரோட பிளேலிஸ்ட்ல முதலாவதாக நம்ம ஷோல பார்க்க போற பாட்டு என்ன பாட்டா இருக்கும்? இப்ப ரீசெண்டா பட்டி தொட்டி எங்கும் மறுபடியும் ட்ரெண்ட் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு பாட்டு, நீ pottu vacha thanga radham அப்படின்ற அந்த பாட்டு. டூ கே கிட்ஸுக்கு இந்த பாட்டை லப்பர் பந்து படத்துல பார்த்துட்டு ச்சே செம பாட்டில் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணிருக்கலாம். ஆனா நைன்டிஸ் கிட்ஸ்க்கோ அல்லது எயிட்டிஸ் கிட்ஸ்க்கோ இந்த பாட்டு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாங் தான். நைன்டீன் எயிட்டி நைன்ல ரிலீஸ் ஆன ponmanachelvan அப்படின்ற திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் தான் இது. captain vijayakanth சார் கூட சோபனா மேம் நடிச்சிருப்பாங்க, ஜெமினி கணேசன் சார் பண்ணியிருப்பாரு. இந்த திரைப்படத்தை பி வாசு அவர்கள் டைரக்ட் பண்ண isainyani ilaiyaraja மியூசிக்ல இந்த பாட்டை gangai amaran அவர் தான் எழுதியிருப்பாரு. மனோ, மலேசியா வாசுதேவன், கே எஸ் சித்ரா இவங்கெல்லாம் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இப்போ இந்த படத்தை பத்தி பார்க்கும்போது இப்போ நமக்கு அந்த டூ தௌசண்ட்க்கு அப்புறம் vijayakanth சார் பண்ண படங்கள் இருக்குல்ல, அதுல ஒரு ஹேர் ஸ்டைல் ஒரு லுக்ல இருந்திருப்பாரு. அதே மாதிரி படம் நடிக்க ஆரம்பிச்ச டைம்ல அவருடைய ஹேர் ஸ்டைல் லுக் அது ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனா அந்த மிட் டைம் இருக்குல்ல, இதுல அவரோட லுக்கா இருக்கட்டும் ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும் பார்க்கறதுக்கு அவ்வளோ கலையா அவ்வளோ சூப்பரா இருப்பாரு. அது முக்கியமா இந்த நீ pottu vacha thanga radham சாங் இருக்கு இல்லையா, இதுல அந்த ரெட் கலர் ஷர்ட்டா இருக்கட்டும், அந்த நெத்தியில இருக்க பொட்டா இருக்கட்டும், அந்த ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், அந்த சிரிச்சுக்கிட்டே வரக்கூடிய அந்த கலையா இருக்கட்டும், ச்சே மனுஷனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பரா இருப்பாரு. அடுத்ததாக நம்ம ஷோல பார்க்க போற அவருடைய பாடல் நைன்டீன் எயிட்டி எயிட்ல ரிலீஸ் ஆன பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படத்தில் வரக்கூடிய அடிக்கான கருங்குயிலே அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ இன்னைக்கு அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக் அப்படின்றது ஹீரோக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆயிடுச்சு மங்காத்தா திரைப்படத்துக்கு அப்புறமா. ஆனால் அந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார்லாம் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமா தான் அல்லது டியூவல் ரோல் நடிக்கிற திரைப்படத்தில் அந்த வயதான கேரக்டர் அப்படின்னா இந்த இடத்துல ஓரமாக லைட்டாக அந்த அந்த ஒயிட் ஹேர்லாம் இருக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க. மற்றபடி இந்த யங் ஹீரோஸ் யாருமே பெருசாக அந்த வயசான கேரக்டர் விரும்பி பண்ணவே மாட்டாங்க. ஆனால் captain vijayakanth சார் அவர்கள் ஊமை விழிகள் திரைப்படமாக இருக்கட்டும், இந்த பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படமாக இருக்கட்டும், தான் பீக்ல நடிச்சிட்டு இருக்க அந்த டைம்லயே அந்த வயசான கேரக்டர்லாம் பண்றதுக்கு தயங்கின ஆளே கிடையாது. அவ்வளோ கட்ஸோட சூப்பராக பண்ணியிருப்பாரு. இந்த திரைப்படத்தை செந்தில்நாதன் அப்படின்றவர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இசைஞானி இளையராஜாவோட மியூசிக்ல gangai amaran அவர்கள் எல்லா பாடல்களையுமே எழுதியிருப்பாங்க. இந்த அடி காண கருங்குயிலே பாட்டை கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டோட சுச்சுவேஷனே பார்த்தீங்கன்னா அந்த pottu vacha thanga radham பாட்டு மாதிரியே இதுவும் ஒரு செலிப்ரேஷனான சாங் தான். செலிப்ரேஷனான சாங் அப்படின்னாலே vijayakanth சாரோட சாங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எயிட்டிஸ்ல இவரோட சாங்ஸ் மேக்ஸிமம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி பயங்கர செலிப்ரேஷனாக இருக்கும். இது ஒரு மேரேஜ் நடந்துட்டு இருக்கும், இந்த பக்கம் vijayakanth சார் வந்து ஒரு மாதிரி பயங்கரமா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஊருக்கு நடுவில் செலிப்ரேட் பண்ற மாதிரி தான் அந்த பாட்டோட செட்டே போட்டிருப்பாங்க. இப்போவும் பார்க்கறதுக்கு அந்த செலிப்ரேஷன் அப்படி நமக்கும் அந்த வைப்ரண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போற அவருடைய பாடல் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ரிலீஸ் ஆன அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படத்தில் வரக்கூடிய பூவை எடுத்து ஒரு மாலை அப்படின்ற அந்த பாட்டு. இந்த திரைப்படத்தை ஆர் சுந்தரராஜன் அவர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. captain vijayakanth சார் கூட ராதா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. isainyani ilaiyaraja அவருடைய மியூசிக்ல எல்லா பாடல்களையுமே gangai amaran அவர் தான் எழுதியிருப்பாரு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? captain vijayakanth சாரோட பிளேலிஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்த்த எல்லா பாடல்களையுமே இது வரைக்கும் வந்து gangai amaran அவர் தான் எழுதியிருக்காரு. vijayakanth அவர்களுடைய முக்கியமான ஹிட்டான திரைப்பாடல்கள் பலவற்றையும் எழுதிய பெருமை gangai amaran அவர்களுக்கு இருக்கு. One of the underrated lyricist அப்படின்றத நம்ம பல தடவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படத்தை பத்தி பார்க்கும்போது இந்த திரைப்படத்தினுடைய கதை ஆரம்பத்திலேருந்தே ஆர் சுந்தரராஜன் அவருடைய மைண்ட்ல இருந்திருக்கு. ஆனால் rajini சாரை வச்சு தான் பிளான் பண்ணியிருக்காரு. அப்புறமா murali, revathi இவங்களை வச்சு பண்ணலாம்னு யோசிச்சிருக்காங்க. ஆனா இதே vijayakanth R Sundararajan pair already Vaidhegi Kathirundhal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்ம கிளாசிக்கல் ஹிட் திரைப்படத்தை கொடுத்திருக்காங்க.
அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து சரி ஓகே மறுபடியும் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டணி மறுபடியும் சேர்ந்திருக்காங்க. இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட காலத்திற்கும் நிற்கிற ஒரு வெற்றி திரைப்படமா மாறிடுச்சு. இந்த திரைப்படத்துக்கு ஏன் அம்மன் கோவில் கிழக்காலே அப்படின்னு பெயர் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, படத்தோட பேரை டிஸ்கஸ் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது sagalagala vallavan கமல் சாரோட திரைப்படத்துல அம்மன் கோயில் கிழக்காலே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் இளையராஜா அவரோட வாய்ஸ்ல. அந்த பாட்டு ஓடிட்டு இருந்திருக்கு. நல்லா இருக்கே, ஒரு மாதிரி அம்மன் கோயில் கிழக்காலேன்னு கேட்கறதுக்கே பாசிட்டிவா இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படியே தூக்கி இந்த படத்துக்கு டைட்டிலா வச்சுட்டாங்களாமா. அடுத்ததான் நம்ம பார்க்க போற அவருடைய பாடல் நைன்டீன் நைன்டி டூல ரிலீஸ் ஆன chinna goundar திரைப்படத்துல வரக்கூடிய muthu mani maala அப்படின்ற அந்த பாட்டு. எஸ், ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான vijayakanth சாரோட ஒன் ஆஃப் the song அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அந்த ஸ்டார்டிங் மியூசிக் அந்த முத்துமணி மாலைலாம் அப்படி கீழே போட்டு உருளும், பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கும். இந்த chinna goundar திரைப்படத்தை rb udhayakumar அவர்கள் டைரக்ட் பண்ண captain vijayakanth சார் கூட சூப்பரா சேர்ந்து suganya, manorama உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு isainyani ilaiyaraja அவர்கள் மியூசிக்ல இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களையுமே எழுதினது படத்தினுடைய டைரக்டரான rb udhayakumar அவர் தான். இந்த chinna goundar திரைப்படமும் சரி, அந்த chinna goundar கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, vijayakanth சாரோட அந்த கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தை நீங்க யோசிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த வேஷ்டி சட்டையா இருக்கட்டும், தோல்ல கிடக்கிற துண்டா இருக்கட்டும், அந்த வழிச்சு வாடுற ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், அந்த கேரக்டரை யோசிச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அப்படி vijayakanth சார் வந்து நின்றுவார். அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மூவியா கேரக்டரா அந்த படம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய பாதிப்புல அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்கள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட பெரிய ஹீரோவா இருக்காங்க அப்படின்னாலே இந்த மாதிரி காஸ்டியூம்ல ஊரோட பெரிய ஆளா ஒரு படமாவது பண்ணிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே கிட்டத்தட்ட பல பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லவா, இந்த chinna goundar திரைப்படத்தை பார்த்து super star rajinikanth பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி படத்தோட டைரக்டர் கூப்பிட்டு, எப்பா vijayakanth வேற மாதிரி காமிச்சிருக்கே, எனக்கு இதே டெம்ப்ளேட்ல இதே மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி பண்ண திரைப்படம் தான் yejaman திரைப்படம். இப்பவும் yejaman திரைப்படத்தை பாருங்க, அந்த இன்ட்ரோ சாங்ல ஆரம்பிச்சு அந்த வேஷ்டி சட்டையில அப்புறம் மேல கிடக்கிற துண்டுலன்னு பல விஷயங்களை chinna goundar திரைப்படத்தினுடைய பாதிப்பு இருக்கும். அந்த அளவுக்கு அந்த கேரக்டரை vijayakanth சூப்பரா பண்ணியிருப்பாரு நம்ம கேப்டன் சார். அடுத்ததான் நம்ம பார்க்க போற அவருடைய பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லுவேன். நைன்டீன் நைன்டி டூல ரிலீஸ் ஆன பரதன் திரைப்படத்துல வரக்கூடிய punnagaiyil minsaram அப்படின்ற பாட்டு. இந்த பாட்டை ஏன் முக்கியமான பாட்டு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பாட்டை நீங்க விஷுவலா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். பாட்டை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், ஃபர்ஸ்ட் படத்தை பத்தி சொல்லிடுறேன். இந்த பரதன் திரைப்படத்தை சபாபதி தட்சிணாமூர்த்தி அப்படின்ற ஒரு அறிமுக இயக்குனர் டைரக்ட் பண்ண கேப்டன் vijayakanth க்கு ஜோடியா பானுபிரியா மேம் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கும் நம்ம isainyani ilaiyaraja அவர்கள் தான் மியூசிக். இந்த பாட்டை வாலி அவர்கள் எழுத isainyani ilaiyaraja கூட சேர்ந்து ஜானகி மேம் பாடியிருப்பாங்க. இப்போ ஓகே, இந்த பாட்டை ஏன் முக்கியமான பாட்டு அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவாக பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் சும்மா அப்படியே மாசா வந்துட்டு போயிடுவாங்கங்க, அவங்களாம் ரொம்ப இறங்கிலாம் பெருசாக ஆட மாட்டாங்க, அவங்களுக்கு பெருசாக ஆடவும் வராது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது உண்டு. captain vijayakanth மேலேயும் அப்படி ஒரு விமர்சனம் ரொம்ப காலமாக வைக்கப்பட்டுச்சு. அவருக்கு அதை உடச்சி எரிஞ்சிட்டு தனக்கு இதுவும் முடியும், தன்னால் இதுவும் செய்ய முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கு. அதுவும் ஒரு western type of love song, ஒரு டூயட் சாங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கு. இந்த ஐடியாவை டைரக்டர் கிட்ட சொல்ல, சார் சூப்பராக இருக்குது சார், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், பானுப்ரியா மேம் ரொம்ப சூப்பராக ஆடுவாங்க, உங்களோட ரெண்டு பேரோட காம்போ வச்சு நம்ம ஒரு பாட்டு பண்ணணும்னு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னை பயங்கரமாக ஆட வைக்கிற ஒருத்தர் வேணும், எனக்கு எப்படிலாம் ஸ்டெப்ஸ் வருமோ அப்படிலாம் கொடுத்து என்னை கிட்டத்தட்ட எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து ஆட வைக்கிற ஒருத்தர் வேணும் அப்படின்னு பிளான் பண்ண ரொம்ப யங்கார் கொரியோகிராஃபராக இருக்கக்கூடிய பிரபுதேவாவை கூப்பிட்டு கொரியோகிராஃபி பண்ண வச்சிருப்பாங்க.
அவரும் தன்னுடைய முழு திறமையும் வெளிக்காமிச்சு captain vijayakanth சாரை ஆன் ஸ்கிரீன்ல வேற மாதிரி ஆட வச்சிருப்பாரு. இப்போ இந்த பாட்டை நீங்க ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ நம்ம ஷோல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க நல்லா பாருங்க. அந்த காஸ்டியூமா இருக்கட்டும், எடுக்கப்பட்ட விதமா இருக்கட்டும், captain vijayakanth சார் ஆடுறதை பார்க்கறதா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சூப்பரா எடுத்திருப்பாங்க அந்த டைம்லயே. அடுத்ததான் நம்ம பார்க்க போற அவருடைய பாடல் டூ தௌசண்ட் ஒன்ல ரிலீஸ் ஆன தவசி திரைப்படத்துல வரக்கூடிய தந்தன தந்தன தை மாசம் அப்படின்ற அந்த பாட்டு பாருங்களேன். இந்த பாட்டெலாம் தான் நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்துருப்போம். அதனாலே இந்த மாதிரி பாடல்களை சொல்லவே வரல, ஆட்டோமேட்டிக்காக பாட தான் வருது, மோசமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தவசி திரைப்படத்தை ஆர் வி உதயசங்கர் அப்படின்றவர் டைரக்ட் பண்ண captain vijayakanth அப்பா மகன் அப்படின்னு சொல்லி இரு கதாபாத்திரங்கள் பண்ணியிருப்பாரு. சௌந்தர்யா மேம் தான் பேரா பண்ணியிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு வித்யாசாகர் அவர்கள் மியூசிக் பண்ண இந்த பாட்டை எழுதுனது பா விஜய், பாடினது கே ஜே யேசுதாஸ் மற்றும் சாதனா சர்கம், இவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த தவசி திரைப்படத்தை பற்றி பார்க்கும்போது நான் சொக்கத்தங்கம் திரைப்படத்தை பற்றி பேசும்போதே சொன்னேன் இல்லையா, அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக சில படங்கள் captain vijayakanth சார் அப்பப்போ பண்ணுவாருன்னு சொல்லி, அப்படி பண்ண திரைப்படம் தான் இந்த தவசி திரைப்படம். அதுவும் முக்கியமாக அந்த இன்ட்ரோ சாங், ஏ இமயமலை எங்க ஊரு சாமி மலை, சில பாடல்கள்லாம் அவருக்குன்னே எழுதின மாதிரி இருக்குங்க. இப்போவும் நீங்க இந்த பாட்டை பார்க்க கூட வேணாம், ஆடியோல கேட்டு பாருங்க. அந்த ஏழே இமயமலை சாங்கை கிட்டத்தட்ட vijayakanth சார் அப்படியே அந்த வயசான லுக்கில் வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு நடந்து வர அந்த கம்பீரம் அப்படியே மைண்டுக்குள்ள ஃபீல் ஆகும். ஸோ இந்த சௌந்தர்யா மேம் கூட இருக்கிற கெமிஸ்ட்ரியை பத்தி சொக்கத்தங்கம் திரைப்படத்திலே சொன்னேன் இல்லையா, அந்த கெமிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன்று சேர்ந்தது இந்த தவசி திரைப்படத்துல தான். vijayakanth சாருமே சௌந்தர்யா மேம் கூட நடிக்கும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்றேன் அப்படின்றத அந்த டைம்ல வந்து ஒரு இன்டர்வியூலுமே சொல்லியிருக்காரு. அடுத்ததா பார்க்க போற அவருடைய பாடல் டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன சொக்கத்தங்கம் திரைப்படத்துல வரக்கூடிய என்ன நினைச்ச அப்படின்ற அந்த பாட்டு கே பாக்யராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல captain vijayakanth சாருக்கு ஜோடியா சௌந்தர்யா மேம் பண்ணியிருப்பாங்க. இந்த என்ன நினைச்ச பாட்டுல பாருங்க, அவங்களோட கெமிஸ்ட்ரி அப்படி இருக்கும். அந்த கெமிஸ்ட்ரி அவ்வளோ ஒர்க் அவுட் ஆனதுக்கு ரீசன் ஆல்ரெடி டூ தௌசண்ட் ஒன்ல ரிலீஸ் ஆன தவசி திரைப்படத்திலையும் இந்த பேர் தான் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுல பயங்கரமா அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனதுடைய கண்டினியூஸ் தான் இங்கே சொக்கத்தங்கம் திரைப்படத்தில் மறுபடியும் ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு தேவா அவர்கள் மியூசிக் பண்ண இந்த என்ன நினைச்சா அப்படின்ற இந்த பாட்டை rb udhayakumar இயக்குனர் இருக்காரு இல்லையா, அவர் தான் எழுதியிருப்பாரு. பி உன்னிகிருஷ்ணன், அனுராதா ஸ்ரீராம் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த சொக்கத்தங்கம் திரைப்படத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, captain vijayakanth சார் எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல பண்ண பெரும்பாலான திரைப்படங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற திரைப்படமா கமர்ஷியல் திரைப்படங்களா இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல போலீஸ் கதாபாத்திரங்களை பண்ண ஆரம்பிச்சு அது மக்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்க அவருமே அது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு அடுத்தடுத்து போலீஸ் கதாபாத்திரங்களா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு மறுபடியும் பிடிச்ச மாதிரி சில படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் தவசி மாதிரியான திரைப்படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கம்ப்ளீட்டா ஃபேமிலி பேக்கேஜா ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி சேரன் அவர்களை கூப்பிட்டு கதை கேட்டிருக்காங்க. ஸோ சேரன் தான் ஃபர்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பண்றதா இருந்திருக்கு. அப்புறம் சில பல கமிட்மெண்ட்களால் அவரால் இந்த படத்தை பண்ண முடியாம போக கே பாக்யராஜ் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பேர் போனவர் இல்லையா அவரு, ஸோ அவரை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு பேசி அவருடைய கதை திரைக்கதையில் உருவான திரைப்படம் தான் இந்த சொக்கத்தங்கம் திரைப்படம். அவரும் captain vijayakanth சாரை மறுபடியும் போயிட்டு ஃபேமிலி ஃபேமிலிஸா சேர்க்கிற மாதிரி ரொம்ப அழகான கதை திரைக்கதையெல்லாம் அமைச்சு இந்த திரைப்படத்தை வேற மாதிரியான ஹிட் திரைப்படமா மாத்திருப்பாரு. captain vijayakanth சாரோட பிளேலிஸ்ட்ல நம்ம ஷோல கடைசியா பார்க்க போற பாடல் டூ தௌசண்ட் டூல ரிலீஸ் ஆன ரமணா திரைப்படத்துல வரக்கூடிய வானவில்லே வானவில்லே அப்படின்ற பாடல். ரமணா திரைப்படத்தை ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த திரைப்படத்துக்கு isainyani ilaiyaraja அவர் தான் மியூசிக். இந்த வானவில்லே அப்படின்ற இந்த பாட்டை பழனி பாரதி அவர்கள் எழுத சாதனா சர்கம் பாடியிருப்பாங்க. இந்த ரமணா திரைப்படத்தை பத்தி சொல்லும்போது சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. முக்கியமா தீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு திரைப்படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஏ ஆர் முருகதாஸ். ஆனா அவருக்கு புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கிட்ட கதை சொல்றதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்குது.
அவரும் போயிட்டு பயந்துகிட்டே கதை சொல்றாரு. ஆனா captain vijayakanth அந்த கதையை கேட்ட உடனே இந்த ஐடென்டிஃபை டேலண்ட்ஸ் அப்படின்றது இருக்குல்ல, அது captain vijayakanth சாருக்கு ரொம்பவே சூப்பரா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஆர் முருகதாஸ் கதை சொன்ன விதத்திலையும் அவர் பேசுற விதத்திலையும் அவர் எவ்வளவு பெரிய டைரக்டரா வருவார் அப்படின்றத அப்பவே கணிச்சு இந்த ரமணா திரைப்பட வாய்ப்பை கொடுத்திருக்காரு. ஆனா ஏஆர் முருகதாஸ் கிட்டத்தட்ட பயந்துகிட்டே தான் படம் முழுக்கையுமே ட்ரை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா எவ்வளவு பெரிய லெஜெண்ட் அவர். அப்படி ஒரு டைம்ல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தன்னுடைய அம்மாவை ஏஆர் முருகதாஸ் கூட்டு வந்திருக்காரு captain vijayakanth சாரை சந்திக்கிறதுக்கு. அப்ப அவருடைய அம்மா போயிட்டு vijayakanth சாருடைய கையை பிடிச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட அழுதுகிட்டே, என் பையனுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அவன் சின்ன பையன் தான், ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா கொஞ்சம் பார்த்து நீங்க தான் வந்து அவனை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏஆர் முருகதாஸ் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ரொம்ப எமோஷனலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ரமணா திரைப்படம் இன்னைக்கு எவ்வளவோ தமிழ்ல ஃபேன் பாய் சம்பவங்கள் அப்படின்ற பேர்ல டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ டைரக்ட் பண்ற திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா என்ன கேட்டீங்கன்னா ஆகச்சிறந்த ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னா எதுன்னு கேட்டீங்கன்னா ரமணா திரைப்படம் தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட காலத்துக்கும் vijayakanth சாரை செலிப்ரேட் பண்றதுக்கு அவருக்கு ட்ரிபியூட் பண்ற விதமான ஒரு திரைப்படமா அந்த ரமணா திரைப்படம் மாறி இருக்கும். அந்த கேரக்டரைசேஷனா இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு டயலாகுமா இருக்கட்டும், கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே இந்த திரைப்படம் எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு திரைப்படமா இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.